நேயர்களே வணக்கம். S.V.Clinic அன்னை தெரேசா உடல் ஊனமுற்றோர் சேவை மையத்திலிருந்து உங்கள் பப்பி சிஸ்டர். இன்று நாம் உடலில் தோன்றக்கூடிய தைராய்டு வகைகளை பற்றி பார்ப்போம். இரண்டு விதமான தைராய்டு சுரப்பிகள் உள்ளது. முதலில் ஹைப்போ தைராய்டு மற்றும் இரண்டாவது ஹைப்பர் தைராய்டு. நம் உடலில் மிகவும் குறைவாக சுரக்கும். இதனால் உடல் எடை அதிகரிக்கும், பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறுகள் தோன்றும், பெண்களுக்கு கருச்சிதைவு ஏற்படும், பெண்களுக்கு குழந்தையின்மை தோன்றும், குரலில் மாற்றங்கள் தோன்றும். ஹைப்பர் தைராய்டை பற்றி பார்ப்போம். ஹைப்பர் தைராய்டு உடலில் அதிகமாக சுரக்கக்கூடியவை. அதிக அளவு பசி ஏற்பட்டால் கூட, சாப்பிட்டால் கூட உடல் மெலிந்து கொண்டே போகும், உடல் எடை குறையும். இதனால் கழுத்தில் வீக்கம் தோன்றும். தைராய்டு நோய் வருவதற்கு மிக முக்கியமான காரணம் நம் உணவில் அயோடின் சத்து குறைபாடினாலும் இந்த நோய் பரம்பரை பரம்பரையாகவும் வரும். ஊட்டச்சத்து குறைபாடினால் கூட இந்த நோய் வரும். கர்ப்ப காலங்களில் தாய் சந்திக்கும் மன ரீதியான பிரச்சனைகள் இந்த நோயினால் தோன்றும். தைராய்டு நோயை எவ்வாறு குணமாக்கலாம் என்பதை பற்றியும், உணவு முறையிலே இந்த தைராய்டு நோயை சரி செய்து கொள்ளலாம் என்பதை பற்றியும் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.